ஏல மாப்பிள்ளையில நான் தான் உங்க nellaivelu பேசுகிறேன். இந்த பதிவு யாருக்குன்னா தங்கமயிலு, என் தங்கச்சி தங்கமயிலு elagayu ஃபேமிலி, அவங்கள பார்த்தா இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்க முடியும் நண்பர்களே, வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீடியோ உங்களுக்கு என்னென்னு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம elagayu ஃபேமிலியில் நம்ம தங்கச்சி காயத்ரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன்ட்ட சண்டை போட்டனால என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து இப்போ நம்ம இளவரசன் என்ன பண்ணுறாரு தெரியுமா நண்பர்களே? இப்போ வந்து வீடு, இந்த வீடை காலி பண்ணிட்டு அவர் தனிப்பட்ட முறையில் போய் தனியாக வீடு வாடகைக்கு பார்த்து இருக்க போகிறார் நண்பர்களே. இதை வந்து இப்போ நம்ம அண்ணன் இப்போ பதிவாக போட்டிருக்காரு. அதனால் நான் என்ன சொல்லுவேன், தங்கச்சி என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்து அண்ணங்கிட்ட கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து போகலாம் தங்கச்சி. இப்போ அவர் பாட்டுக்கு வேறு வீடு பார்த்து போகிறேன்னு இருக்காரு. ஏற்கனவே ஒரு வாட்டி நான் வெளியே போயிட்டேன், வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன்னு சொன்னதுக்கு தான் வீட்டுக்கு எவனோ வந்திருக்கு போயிருக்கான். இப்போ இவர் வேற நான் வீட்டில் இல்லை, நான் வேறு வீடு வாடகைக்கு பார்த்து போகிறேன்னு சொல்லி சொல்லுதாப்புல. இதனால என்ன ஆகும்னா, திருடனுக்கு வந்து இது கூட மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து சாவியை கையில் கொடுத்த கதையாக இருக்கும். ஏற்கனவே திருடன் எவனோ ஒருத்தன் வந்துட்டு போயிட்டான் இதுக்கு முன்னாடி வீட்டை விட்டு போகிறேன்னு சொன்னதுக்கு. இப்போ திருப்பியும் நம்ம அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டை விட்டு நான் போகிறேன், நான் வேற வீடு பார்த்துட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு போகிறாரு. இதை வந்து என்ன சொல்கிறேன்னு எனக்கே தெரியல. நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா தங்கச்சி, நம்ம அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அவங்கள கூட வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்கள் சொந்தக்காரங்க வீடு இருந்தால் பக்கத்தில் அவங்க கூட போய் இருங்க. குழந்தை நீங்களும் சேஃபாக இருங்க. அதுதான் இந்த இந்த அண்ணனோட ஒரு பெரிய ஒரு ஆசை. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, குடும்பத்துக்குள்ளே பல பிரச்சனைகள் சண்டை சச்சரவு வரும், ஒத்துமையாக போங்க. நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லுவேன் தங்கச்சி. அதனால் ஏன்னா நீங்களும் கொஞ்சம் அவசரப்படாதீங்க. நம்ம தங்கச்சி இத்தனை வருஷம் தங்கச்சி கூட சந்தோஷமாக வாழ்ந்துருக்கிய, ஏதோ ஒரு சில முரண்பாடுகள் வந்து போயிருக்கலாம் கணவன் மனைவிக்குள்ளே. நீங்கள் தயவுசெய்து குடிக்காதீங்க, இதனால் தங்கச்சி பிடிக்க மாட்டேக்கு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒரே வீட்டில் இருங்க, வாடகைக்கு பிரிஞ்சு போகாதீங்க. நாலு பேர் பார்த்தா சிரிப்பாம்னே. முதல்ல உங்கள் மாமனார் மாமியார் உங்களை மதிக்க மாட்டாங்க இப்படிலாம் பண்ணினா. என்ன நான் தம்பியாக சொல்லுதேன், கூட பிறந்தவா சொல்லுதேன், நீ தயவுசெய்து ஒரே வீட்டில் இருங்க. தனியாக போனீங்கன்னா தங்கச்சி வேற ஒத்தையில் இருக்குது, பிள்ளை வேற ஒத்தையில் இருக்குது, எவன் எப்போ எப்படி வருவான்னு தெரியாது. பணத்துக்காக வரானா வேறு எதுக்காக வீட்டுக்கு வரான்னு தெரியாது. இதை என்னோட கருத்துன்னே, இதில் ஏதாவது தவறாக தான் மன்னிச்சுக்கோங்க. அதனால் நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை அமைக்கி ஆள் கொடுத்துருங்க நண்பர்களே. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ தெரியும். சரி ரைட் நண்பர்களே, நன்றி, வணக்கம் நண்பர்களே.